உண்மையில் seeman அவர்கள் மேதகு அவர்களை சந்தித்தாரா இல்லையா?
இந்த கேள்வியை எதிர்கொள்ளும் பொழுது எனக்கு உண்மையில சிரிப்பு தான் வருது. என்னன்னு சொன்னால், இந்த காலகட்டத்துல இந்த கேள்வி தேவையே இல்லாத seeman சந்தித்தாரா இல்லையா என்று திராவிட மாயை வந்து ஒரு திசை திருப்ப அண்ணன் seeman அவர்கள் ஈழத்துக்கு வந்ததுன்றது கடல் வழியாகவோ இல்லாட்டி வேறு ஒரு வழியாகவோ வரையில வந்தது விமானத்தினூடாக. அப்ப அவர் ஒரு திரைத்துறையை சேர்ந்தவர் என்ற முறையில அவர் சினிமா படம் எடுக்க வாரார் என்ற ஒரு தோற்றப்பாட்டுல தான் அவர் உள்ள வந்தவரே தவிர உண்மையில வந்த நோக்கம் அதுவல்ல. ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த திராவிட மாயை தான் எங்களுக்கு ஒரு உதவுறவர்கள் மாதிரி ஒரு பாசாங்கு செய்து கொண்டிருந்தார்கள். அந்த பாசாங்கு தான் கடைசியில எங்களை நம்ப வச்சு கலத்தறது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எல்லாத்தையும் முடிச்சு விட்டது.
எல்லா திரைப்படத்துக்காக இயக்குறதுக்காக இங்கேருந்து ஒரு குழு அங்க வந்திருக்கு. இந்த படத்தினுடைய இயக்குனர் நந்து அவரிடம் நாங்க பேசும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, நேரடியாக யாரும் சந்திப்பதற்கு வாய்ப்பே இல்லை, அங்க தலைவர் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே சார்.
உண்மையில இதுக்குள்ளே ஒரு பெரிய காழ்ப்புணர்ச்சி ஒன்று இருக்கு. என்ன பிரச்சனைனா, இந்த திரைக்குழுவால தலைவர் அவர்களை சந்திக்க முடியாதுதான் உண்மை. இவர்கள் வந்தது ஒரு திரைப்படம் எடுப்பதற்காக. ஆனால் seeman அவர்கள் வந்த நோக்கம் வேறு. போர் உச்சத்துல இருந்ததால seeman அண்ணனை சந்தித்திருக்க முடியாதுன்றதெல்லாம் ஒரு இட்டுக்கட்டப்பட்ட பொய் பிரச்சாரம். மனோகரன் கார்த்திக் அவர்களுக்கு இதை சில வேளை வேற யாரோ சொல்லி கொடுத்திருப்பார்கள் இப்படி சொல்ல சொல்லி. ஆனால் அவர் தலைவரை பற்றி தெரிஞ்சிருந்தால், உண்மையில தெரிஞ்சிருந்தால் அந்த சொல்லிக் கொடுத்த விடயங்களை கூட அவர் சொல்லி இருக்க மாட்டார்.
நீங்க சொல்வது போல மேதகு அவர்களுக்கும் திரு seeman அவர்களுக்கும் அந்த சந்திப்பு உண்மை. இப்போ வந்து அது எல்லாமே பொய், அது எதுவுமே ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற மாதிரியான சூழல் தமிழகத்துல கிரியேட் பண்ணப்படுறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
என்னன்னு சொன்னால், seeman அவர்களுடைய கருத்து மிக மிக ஆணித்தரமாயிருக்கு. தமிழ் தேசியத்தின் இலக்கை அடைகிற வெற்றி படிகள்ல அவர் ஏறி போய் கொண்டிருக்கார். அந்த மாயைக்குள்ள விழ விடாம seeman அவர்கள் தமிழ் தேசியத்தை மிக மிக நேரிய பாதையில கொண்டு போய்க்குள்ள காசுக்கு பிடிச்சு கொண்டு வந்து கார்த்திக் மனோகரன் போன்ற ஆக்களை விலை பேசி அவர்களை வச்சு இப்படியான சேரடிப்புகளை மட்டும்தான் இவர்களால செய்ய முடியுமே தவிர ஒரு பொழுதும் தமிழ் தேசியத்தை இவர்களால் வெல்ல முடியாது.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் மேதகு அவர்களை சந்தித்தாரா இல்லையா, அவருடன் புகைப்படம் எடுத்தாரா இல்லையா என்பது குறித்து பல சர்ச்சைகள் சில நாட்களாக தொடர்ச்சியாக எழுந்து கொண்டிருக்கிறது. பலரும் அவர்களது தரப்பிலிருந்து பல விளக்கங்களை தருகிறார்கள். அந்த வகையில் இன்று நம்முடன் தமிழ் தேசிய செயற்பாட்டாளரும் போராளிகளுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தவருமான திரு பொன் சுதன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார், நீங்க பார்த்திருப்பீங்க, தொடர்ச்சியா ஒரு ரெண்டு வாரமாவே திரு seeman அவர்கள் மேதகு அவரை சந்தித்தாரா இல்லையா அப்படின்றது தான் பெரிய பேசு பொருளாக இங்கே இருக்கிறது. சிலர் எட்டு நிமிடம் சந்தித்தார் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கடைசியா வந்து சந்திக்கவே இல்லை அப்படின்னு புதுசு புதுசா நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க இயக்கத்திற்கு மிகவும் நெருக்கமாக இருந்தவர், உண்மையில் seeman அவர்கள் மேதகு அவர்களை சந்தித்தாரா இல்லையா?
இப்ப என்னென்று சொன்னால், நிச்சயமாக அவர் சந்தித்தார். சந்தித்ததற்கான ஆதாரங்கள் நிறையவே கொட்டி கிடக்குது. ஆஹ் அதுவும் நேரடியாக எனக்கு தெரிஞ்ச விடயம் அவர் சந்திச்சிருக்கிறார். அதே நேரம் நான் இந்த இந்த கேள்வியை எதிர்கொள்ளும் பொழுது எனக்கு உண்மையில சிரிப்பு தான் வருது. என்னன்னு சொன்னால், இந்த காலகட்டத்துல இந்த இந்த கேள்வி தேவையே இல்லாதது. இப்ப என்னன்னு சொன்னா, seeman சந்தித்தாரா இல்லையா என்று இன்றைக்கு திராவிட மாயை வந்து ஒரு திசை திருப்ப பாக்குது. உண்மையில இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னால், தமிழ் தேசியமா திராவிட மாயையா என்ற ஒரு கோட்பாட்டுக்கு வந்து நிக்கிற இடத்துல seeman சந்தித்தாரா இல்லையான்ற அந்த அவர்கள் இந்த வளமையான பாணியில திசை திருப்பும் பாணியை தான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் seeman அவர்களுக்கு வந்தது உண்மை, அவர் தலைவரை சந்தித்தது உண்மை. ஆஹ் அவர் தலைவரை சந்தித்த பொழுது ஆஹ் தலைவரின் பாதுகாப்பு பிரிவில் இருந்தவர்கள் இப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார்கள். என்னுடைய அண்ணன் ஆஹ் பாதுகாப்பு பிரிவின் பொறுப்பாளராக இருந்தபடியால் அவர்களுடைய எனக்கு நிறைய தொடர்புகள் இருந்தது. நேற்று கூட என்னுடைய பதிவை பார்த்ததன் பின் ஈழத்திலிருந்து ஆஹ் ஒருவர் தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டு என்னோடு பேசியிருந்தார். என்ன அவருக்கு என்ன முதலே தெரியும், பட் நான் எங்கே இருக்கிறேன் அவருக்கும் எனக்கும் தொடர்பு இல்லாமல் இருந்தது. இந்த காணொலியினூடாக அவர் நேற்று என்ன தொடர்பு கொண்டு அவர் எனக்கு சொல்லியிருந்தார், ஆஹ் தலைவரை நிறைய பேர் சந்திக்க வந்திருக்கிறோம், அண்ணன் சந்திச்சிருக்கிறார். ஆனால் தலைவர் தன்னுடைய வாகனத்துல கூட ஏத்தி கொண்டு போன ஒரே ஒரு ஆளுன்னு சொன்னால் அது தங்களுக்கு தனக்கு தெரிஞ்சு seeman அண்ணன் மட்டும்தான். அவரை அவர் தன்னுடனே கூட கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார். அதாவது மற்றாக்கள் என்று சொன்னால் ஒரு அலுவலகத்துல சந்திக்கிற நிகழ்வு மட்டும்தான் நடக்கும். ஆனால் seeman அண்ணன் தன்னோட கூடவே கூட்டிக் கொண்டு கூட போயிருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவுத்திற்கு ஒரு அன்போடையும் புரிந்துணர்வோடையும் அந்த சந்திப்பு நடந்திருக்கும் என்றதுக்கு இதை விட வேற எடுத்துக்காட்ட நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இல்லை.
இலங்கைக்கு திரு seeman அவர்கள் படப்பிடிப்புக்காக வந்தாங்க அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்றாங்க. ஆனா அந்த படத்தினுடைய இயக்குனர்கிட்ட நம்ம பேசின வரைக்கும் அவர் என்ன சொன்னாருன்னா, திரு seeman அவர்கள் இயக்கத்தின் பல பகுதிகள், இயக்கம் வந்து எங்கெங்கெல்லாம் நிறைய பேர் போராளிகள் இருக்கிற இடத்துக்கெல்லாம் போய் seeman அவர்கள் பேசினாங்க, நிறைய உரை நிகழ்த்தினாங்க, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
நிச்சயமாக நிச்சயமாக என்னன்னு சொன்னால், இப்ப அண்ணன் seeman அவர்கள் ஈழத்துக்கு வந்ததுன்றது கடல் வழியாகவோ இல்லாட்டி வேறு ஒரு வழியாகவோ வரையில வந்தது அஹ் விமானத்தினூடாக. சோ இந்த வகையில வந்து அவர் ஏன் வாரார் என்ற ஒரு காரணம் சொல்ல வேணும். அப்ப அவர் ஒரு திரைத்துறையை சேர்ந்தவர் என்ற முறையில அவர் சினிமா படம் எடுக்க வாரார் என்ற ஒரு தோற்றப்பாட்டுல தான் அவர் உள்ள வந்தவரே தவிர உண்மையில வந்த நோக்கம் அதுவல்ல. அவர் நிறைய கருத்தரங்குகள்ல அவர் பங்கு கொண்டிருக்கிறார், அவரே கருத்தரங்களை செய்திருக்கிறார். அதே நேரம் ஆஹ் தலைவருடைய மற்றும் தளபதிகளுடைய கருத்துக்களை உள்வாங்குவதற்காக அவர்களோடு கூட பயணித்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் எங்கள் இந்த இது இதுவரை காலமும் நடந்த போராட்டத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் பாத்தீங்கள் என்று சொன்னால் இந்த திராவிட மாயை தான் எங்களுக்கு ஒரு உதவுறவர்கள் மாதிரி ஒரு பாசாங்கு செய்து கொண்டிருந்தார்கள். அந்த பாசாங்கு தான் கடைசியில எங்களை நம்ப வச்சு களத்தர களத்தறத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எல்லாத்தையும் முடிச்சு விட்டது. ஆகவே அதை முன்கூட்டியே எங்களுடைய தலைவர் அவர்கள் உணர்ந்ததன் பிரகாரம் தான் அண்ணன் seeman அவர்கள் போன்ற வெறும் ஒரு சிலரை வரவழைத்திருந்தார். அவர்களுக்கு தகுந்த முறையில் அறிவுறுத்தி இருந்தார். அந்த அறிவுறுத்தலையும் அவருடைய அந்த ஆற்றலையும் உண்மையிலேயே உள்வாங்கி இன்று வரைக்கும் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் அது seeman அவர்கள் தான். அந்த வகையில அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த இலக்கு, அதாவது இந்த திராவிட மாய உடைச்செறிஞ்சு தமிழ் தேசியத்தை எங்களுடைய தாய் நிலத்துல நிறுவ வேணும் என்ற அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலையில அவர் மிக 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 கண்ணியத்தோடையும் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார் என்றதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த நேரத்துல திராவிடம் இப்படியான சலசலப்புகள், ஏனென்றால் அவர்கள் எப்பொழுதுமே இந்த தனிநபர் விமர்சனங்களையும் ஒரு சேர் சேரள்ளி அடிக்கிறதையும் தான் அவர்கள் இதுவரை காலத்திலையும் பின்பற்றி வந்திருக்கிறார்கள். அது இவர்கள் சொல்லுகிற ஈவேராவில இருந்து தொடங்கி அண்ணாதுரை ஊடாக கருணாநிதி ஈராக சகலரும் அதே தான் செய்திருக்கிறார்கள். இப்பொழுதும் அதை செய்வதில் ஒன்றும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இதுல நாங்கள் பதற்றப்படவோ அல்லது குழப்பம் அடையவோ தேவையில்லை. இவர்களுடைய இந்த சேத்தடிப்புகள் எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்கறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். உயிரோட எத்தனையோ பேர் இருக்கிறோம். என்னென்றால் சில பேர் இப்பொழுது அந்த வர்றதுக்கு கொஞ்சம் பின்னடிச்சு கொண்டிருந்தார்கள். என்னென்றால் நாங்கள் முகத்தை காட்டி வெளியில வரும் பொழுது எங்களுக்கு சில பாதிப்புகள் பிரச்சனைகள் வரும் என்று. ஆனால் தமிழ் தேசியத்துக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது இதுக்கு பிறகும் முடங்கி கிடக்க முடியாதுன்னு இப்ப நிறைய பேர் வெளியில வந்து கதைக்க துவங்கிட்டு, நீங்கள் இப்ப பார்த்திருப்பீங்கள் நினைக்கிறேன், அஹ் வலையொலிகள்ல நிறைய காணொலிகள் வர துவங்கிட்டுது. அஹ் seeman அவர்களுடைய வரவு, அவர்கள் அவருடைய நடவடிக்கைகள் சம்பந்தமாக ஆதரவான தார்மீக ஆதரவு வழங்கக்கூடிய நிறைய கருத்துக்கள் இன்னைக்கு வலையொலிகள்ல வருது.
இந்த seeman அவர்கள் வந்ததா சொல்லப்படக்கூடிய காலம் வந்து உச்சக்கட்ட போர் நடந்த காலம். அந்த காலகட்டத்துல வந்து seeman அவர்கள் மேதகு அவர்களை சந்தித்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி திரு கார்த்திக் மனோகரன் அந்த பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது seeman சந்திச்சிருக்காரு அப்படின்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
இல்ல, இதுக்கு நான் ஒரு விளக்கத்தை ஒரு ஒரு சின்ன ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவத்தோட இதை கலக்கி சொல்றேன். என்னென்னால் கார்த்திக் மனோகரன் அந்த மண்ணுல இருக்கவே இல்லை. அவருக்கு எங்கட போராட்டம் எப்படி நடந்தது, தலைவர் அவர்கள் இந்த நடவடிக்கைகள், அவற்றை நகர்வுகள், அவற்றை திடகாத்திரமான முடிவுகள், தெளிவான சிந்தனைகள் எப்படி இருக்கும் என்று அவருக்கு தெரியாது. அப்ப தலைவர் வந்து ஒரு பதற்றப்படுற ஆளா, இப்ப போர் உச்சத்துல இருக்குது, ஆகவே ஏதோ பதறி அடிச்சு கொண்டு நாளா அந்த நடவடிக்கைகளை எல்லாத்தையும் கைவிட்டுட்டு இருக்கிற ஒரு ஆளுங்கிற தலைவர் இல்லை. அப்படி இருந்திருந்தால் அவர் தலைவராகவே இருந்திருக்க முடியாது. ஆஹ் உதாரணமாக உங்களுக்கு ஒரு சம்பவத்தை சொல்றதாக இருந்தால், கருணா அவர்கள், அதாவது விடுதலை புலிகள் இயக்கத்தின் ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கக்கூடிய கருணா அவர்கள் ஒரு காலகட்டத்துல உடைச்சு கொண்டு வெளியேறார். வெளியேறி அவர் வந்து மட்டக்களப்புல விடுதலை புலிகளின் பெற்றும் தொகை ஆட் ஆட்பலம் ஆயுத பலம் எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு தலைவருக்கே சவால் விடுற அளவத்துல அங்க நிக்கிறார். கிழக்கு மாகாணத்துல நின்று கொண்டிருக்கிறார். அப்ப இந்த கட்டத்துல நிறைய தளபதிகள் போராளிகள் எல்லாருக்கிடையிலையும் ஒரு பதட்டம் ஒன்று தொற்றிக் கொள்ளுது. அப்ப இந்த கட்டத்துல தலைவர் அவர்கள் தளபதிகளை வந்து சந்திக்கிறதுக்கு அழைச்சிருக்கிறார். எல்லா தளபதிகளும் போய் என்ன தலைவர் வந்து என்ன மாதிரி நடவடிக்கை பற்றி கதைக்க போறார், இப்ப சண்டைக்கு தயாராக வேண்டி வர போது போல கிடக்குது என்ற ஒரு எல்லாம் எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போட போயிருந்தால் ஆஹ் தலைவர் வந்து எந்தவித பதற்றமும் இல்லாமல் நல்ல நண்டு கறியும் இறால் கறி, இப்படி நிறைய சாப்பாடுகள் சமைச்சு வச்சு அதெல்லாம் அந்த சாப்பாடு கொண்டு கொடுத்து எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா சாப்பிட்டு முடியத்தான் அதை மிக பக்குவமாக ஒரு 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 சிறிய விடயத்தை சொல்லி அவர்களுக்கு அந்த அவருடைய பிரிவை பற்றி அஹ், தெளிவூட்டி இருந்தார். அதுல இருந்து எந்த குழப்பமும் இல்லாமல் ஒரு மாதத்துக்கு அவர் கணிச்சது போலேயே ஒரு மாதத்துக்குள்ளேயே உள்ளேயே கரோனாவின் கலகம் முடிவுக்கு வந்தது. இந்த அளவுக்கு தெளிவோட இருந்தவர் தான் எங்கட தலைவர். சும்மா ஒரு சின்ன சின்ன விடயங்களுக்கெல்லாம் பதற்றப்படுற ஆள் இல்ல. போர் அவருடைய என்னன்னு சொல்றது அடிப்படையிலேக்க வந்த போது கூட அவர் பதற்றப்படுற ஆள் இல்லை என்றது தலைவரை தெரிந்தவர்களுக்கு, அங்கு வாழ்ந்த மக்களுக்கு, போராளிகளுக்கு, தளபதிகளுக்கு அனைவருக்கும் மிக நன்றாக தெரியும். அவர் ஒரு பொழுதும் தன்னுடைய வேலை திட்டங்களில் ஒரு சிறு பிசுறல் கூட இல்லாம செயற்படக்கூடியவர். ஆகவே அந்த வகையில் அந்த போர் உச்சத்துல இருந்ததால seeman அண்ணனை சந்தித்திருக்க முடியாதுன்றதெல்லாம் ஒரு இட்டுக்கட்டப்பட்ட பொய் பிரச்சாரம். இது என்னன்னு சொல்றது, இதை வந்து வேணுமென்றால் இதை அவர்களுக்கு இந்த இந்த மனோகரன் கார்த்திக் அவர்களுக்கு இதை சில வேளை வேற யாரோ சொல்லி கொடுத்திருப்பார்கள் இப்படி சொல்ல சொல்லி. ஆனால் அவர் தலைவரை பற்றி தெரிஞ்சிருந்தால், உண்மையில தெரிஞ்சிருந்தால் அந்த சொல்லிக் கொடுத்த விடயங்களை கூட அவர் சொல்லி இருக்க மாட்டார். ஏனென்றால் அவருக்கு தெரியும் சொல்லும் பொழுது மற்றவர்கள் சிரிப்பார்கள் என்று. ஆனால் பாவம் அவருக்கு என்ன செய்ய, அவர் தலைவரை பார்த்ததும் இல்லை, அவரோடு பழகியதும் இல்லை, அவரது நடவடிக்கைகளை அவதானித்ததும் இல்லை. ஆகவேதான் அவர் அப்படியான ஒரு பொய் பிரச்சாரத்தை சிறிதும் சலனமின்றி எந்தவித வெட்கமும் இல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
கார்த்திக் மனோகரன் பின்னணியில யாரோ இருக்காங்கன்னு சொல்றீங்களா? அப்போ
நிச்சயமாக இருக்கிறார். ஆஹ் அவர்கள் இப்ப கடந்த வருடம் தலைவர் அவர்களுக்கு ஒரு முடிவுரை எழுதுவதற்காக என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அவருக்கு அஞ்சலி செலுத்துற நிகழ்வு ஒன்றை செய்ய வலிக்கிறார்கள். ஆஹ் அதாவது குடும்பம் ஒரு தன்னுடைய ஆஹ் தம்பியார் அல்லது சித்தப்பா மரணம் அடைந்ததுக்காக நாங்கள் ஒரு நிகழ்வு நடத்துறோம் என்ற நிலைமையில இல்லாமல், அது ஒரு வாரிசு அறிவித்தல், அடுத்த வாரிசை பிரகடனப்படுத்துற மாதிரியான ஒரு நிகழ்வை தான் அவர்கள் அன்று அரங்கேற்றியிருந்தார்கள். அது பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல கலந்து கொண்ட அனைவரும் கடந்த காலத்தில் ஆஹ் இந்திய உளவுத்துறையோடு மிக நெருக்கமாக செயற்பட்டவர்கள். நான் வெளிப்படையாக சொல்றேன், அந்த படங்கள் எல்லாம் இப்ப உலா வந்து கொண்டிருக்குது, அதுல பாத்தீங்கன்னா தெரியும். இந்தியாவில அதுக்கும் வட மாநிலங்கள்ல போயிருந்து நிறைய ஆஹ் கலந்துரையாடல்களை ஆஹ் மற்ற கல ஒரு கருத்து பயிர்களை நடத்தி அதனூடாக அங்க ஈழத்திலிருந்தும் சிலரை அழைத்து வந்து அவர்களுக்கு புலிவேஷம் காட்டி அங்க சில கூத்துகள் அரங்கேறி இருந்தது. அந்த கூத்தை யாரெல்லாம் அரங்கேற்றினார்களோ அவர்கள் எல்லாரும் இந்த அஞ்சலி நிகழ்வுல திரு கார்த்திக் அவர்களுடன் தோளோடு தோள் நின்றிருந்தார்கள். அந்த படங்களே எங்களுக்கு அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த மண்டையில இருந்த கொண்டைய மறைக்க தவறிட்டீங்களே என்று. சோ அவருடைய அந்த நின்ற ஆக்களை வச்சு பார்க்கக்குள்ளேயே எங்களுக்கு தெரியும் இவர் யாருடைய பின்னணியில் இயங்குகிறார் என்றது எங்களுக்கு இப்ப இல்லை, கடந்த ஒரு வருடமாக தெரியும். ஆனால் இருந்தும் யாருமே பெரிதாக அவரை பற்றி அலட்டிக் கொள்ளவில்லை. ஏனென்றால் இவருக்கும் எங்கட போராட்டத்துக்கும் சம்பந்தம் இருப்பதாகவே நாங்கள் கருதவில்லை.
ஆனால் இப்ப அவர் இன்றைக்கு வந்து நின்று கொக்கரிக்கிற விடயம் என்னன்னு சொன்னால், அவருக்கு நிறைய ஆசைகள் காட்டப்பட்டிருக்கிறது. அவர் எதிர்காலத்தில் தமிழர்களுக்கான ஒரு அரசியல் தலைமை மாதிரியும், ஏன்னு சொன்னால் தலைவர் விட்டு வாரிசு என்ற அந்த இதுக்குள்ள உங்களை கொண்டு வந்து விடுற வேண்டும், ஆஹ் பெருந்தொகை பணத்தை உங்களுக்கு தந்து உங்களை நாங்கள் அரசுக்கு ஆட்சி கட்டில ஏற்ற முடியும் என்றதையும் அவருக்கு இவர்கள் ஆசை வார்த்தையாக கொடுத்திருக்கிறார்கள். அதை நம்பி தலைவரை பற்றி எதுவுமே தெரியாத கார்த்திக் மனோகரன் இன்றைக்கு அவரை பற்றிய பிரச்சார பீரங்கியாக மாறி அவர் எங்கட மக்களுக்கு முன்னால ஒரு ஒரு பரிசு கட்ட நிலைமை, அதாவது என்னன்னு சொல்றது, வெட்கி தலைகுனிகிற நிலைமையில தான் இருக்கிறார். ஏன்னா அவர் சொன்ன விடயங்கள் எது அனைத்துமே உண்மைக்கு புறம்பானவை என்றது சாதாரண மக்களுக்கே தெரியும். அப்படி சாதாரண மக்களுக்கே தெரியும் என்ற முறையில போராளிகளுக்கோ அல்லது அரசியல் புரிதல் உள்ள நபர்களுக்கோ அறிவாளிகளுக்கோ அது தெரியாத விடயம் அல்ல. மிக மிக இலகுவாகவே தெரியும் இவர் யார் என்பது. இவருடைய கனவு எதுவும் பலிக்கப் போவதில்லை. இவற்றை அந்த இந்த கலகம் ஒரு கொஞ்ச நாள்ல புஷ்வானமா போயிடும், அவர் காணாம போயிடுவார்.
இப்போ இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது அந்த டைம்ல தான் அந்த எல்லாளன் திரைப்படத்துக்காக இயக்குறதுக்காக இங்கேருந்து ஒரு குழு அங்கே வந்திருக்கு. அந்த அந்த படத்தினுடைய இயக்குனர் நந்து அவரிடம் நாங்கள் பேசும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, அந்த காலகட்டத்துல தலைவர் அங்க இல்லவே இல்லை, யாருமே தலைவரை சந்திக்கவே இல்லை. தலைவர் அவர்கள் அந்த மெடல் கொடுத்ததா வந்து கொடுத்து விட்டாங்க, seeman அவர்களுக்கு மெடல் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்களே தவிர நேரடியாக யாரும் சந்திப்பதற்கு வாய்ப்பே இல்லை, அங்க தலைவர் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே சார்.
உண்மையில இதுக்குள்ளே ஒரு பெரிய காழ்ப்புணர்ச்சி ஒன்று இருக்குது. என்ன பிரச்சனைனா, இந்த திரைக்குழுவால தலைவர் அவர்களை சந்திக்க முடியவில்லை, இதுதான் உண்மை. அப்ப இவர்கள் அதை அவரை சந்திக்க வேண்டும் என்பதற்காக சேரலாதன் அன்னையிடமும் ஆஹ் பாலா மாஸ்டர்கிட்ட இப்படியான ஆட்கள்கிட்ட ஊடாக சில என்னென்று சொல்றது கோரிக்கைகளை விடுத்துக் கொண்டிருந்தார்கள். நாங்களும் பார்க்க வேணும். இப்ப சும்மா எல்லாரும் போய் தலைவரை பார்த்துட்டு வர்றதுக்கு தலைவர் ஒன்றும் காட்சி பொருள் அல்ல. அவர் தன்னுடைய மிஷன்ல தனக்கு தேவையானவர்களை மட்டும்தான் சந்திக்கிறார். ஒரு உலகத்திலேயே மிக அரிதாக சந்திக்கக்கூடிய ஒரு ஆள் தான் தலைவர். எல்லாருமே சந்திக்க முடியாது. ஆகவே இவர்கள் தாங்கள் சந்திக்க வேணும் என்று கேட்டுக்கொண்டிருந்த நிலைமையில உண்மையில அவர்களுக்கு சொல்லப்பட்ட காரணம் இன்றைய அந்த சூழ்நிலையில அன்னையை சந்திக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் மனம் நோகக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு அப்படியான ஒரு பதில் அன்றைக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப இவர்கள் அதை வச்சுக்கொண்டு இப்ப என்ன நினைக்கணும்னு சொன்னால், seeman அவர்களும் சந்தித்திருக்க வாய்ப்பே இல்லை என்பதுதான் விஷயம். இப்ப தலைவர் இவர்களுக்கும் seeman அவர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இவர்கள் வந்தது ஒரு திரைப்படம் எடுப்பதற்காக. இவர்கள் தொடர்ச்சியாக எங்களோட தேசியத்துக்காக வேலை செய்ய போறதுக்காக அவர் அவர் அழைக்கவில்லை. ஆனால் seeman அவர்கள் வந்த நோக்கம் வேறு. அவர் வந்ததே அடுத்த கட்டத்துக்கு எங்களோட போராட்டத்தை கொண்டு போறதுக்கு என்னென்ன வேலை செய்யலாம்ன்றத தலைவர் தலைவற்ற அறிவுரைகளை பெறதுக்காக வந்திருந்தார். அது இவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஆகவே அவர்கள் அதை பொய்யென்று அவர்கள் பொய் சொல்லுகிறார்கள் என்றது அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவர்கிட்ட மனதுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கும் அப்படி என்று சொன்னால், எங்களுக்கு சந்திக்க வாய்ப்பு கிடைக்கல தானே, ஆகவே ஆஹ் அவர்கள் அவருக்கும் சந்திக்க வாய்ப்பு கிடைத்திருக்காது என்கின்ற ஒரு எண்ணத்திலே அவர்கள் இந்த கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதான் உண்மை. அவருக்கு வாழ்வும் சாவும் ஒரு பெரிய வித்தியாசமான விடயமாக உற்று பொழுதும் எங்களோட தலைவர் பார்த்ததில்லை.
ம்.
வாழுறதுன்றதும் சாகிறன்றதும் ஒரு அதுக்கான அது இடைவெளி என்றதை இல்ல மாதிரி தான் அவரை பொறுத்த வரைக்கும். அவர் உற்று பொழுதும் சாவுக்கோ ச எதுக்குமே சலனப்பட்டவர் கிடையாது.
அப்போ இதே விஷயத்த நாங்க பேசும்பொழுது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, விருந்தோம்பல் அப்படின்னு வரும்பொழுது இயக்கத்தினர் வந்து எல்லாரையுமே வந்து விழுந்து விழுந்துதான் கவனிச்சுப்பாங்க. இது seeman அவர்கள் தனக்கு மட்டும் தனியா ஒரு விருந்தோம்பல் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி கட்டுக்கதைகளை சொல்லிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வருதே சார்.
இல்ல, என்னன்னு சொன்னால் உண்மையில எல்லோருக்கும் விருந்தோம்பல் நடைபெறும். அது அது தமிழர்களுடைய ஒரு மாண்பு, ஒரு வழக்கம். அந்த வகையில seeman அண்ணனுக்கும் அந்த விருந்தோம்பல் நடைபெற்றது. ஆஹ் மற்றவர்கள் வந்து இதை பெரிய அளவுல சொல்ல இல்லை. என்ன பிரச்சனை என்றால் அவர்களுக்கு இந்த வந்தார்கள், என்ன சொல்ற, வந்தார்கள், கண்டார்கள், சென்றார்கள், அவ்வளவுதான். ஆனால் இவர் வந்தார், கண்டார், சென்று விட்டு சும்மா இருக்கவில்லை. வெல்லுவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிற ஒரு ஆள். ஆகவே அவர் தன்னுடைய தலைவர் பற்றிய அனைத்து விடயங்களையும் தன் சார்ந்தவர்களுக்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழ் தேசிய உணர்வாளர்களுக்கு எப்பவுமே சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதுதான் விடயம். மற்றவர்கள் சொல்லவில்லை, அவர் சொல்கிறார். அதை விட இன்னும் ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், மற்றவர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் சந்தித்து விட்டு சென்று விடுவார்கள். ஆனால் இவர் தலைவருடனே கூட இருக்கக்கூடிய சில சந்தர்ப்பங்களை தலைவர் உருவாக்கி கொடுத்திருந்தார். ஏனென்று சொன்னால் அவர் தன்னுடனே ஒரு இடத்துல வச்சுக்கொண்டு அவரோட அலுவலகத்திலிருந்து கதைச்சு போட்டு முடிக்கிற விடயம் அல்ல அவரிடம் கொடுக்கப்பட்ட விடயம். ஆகவேதான் அவரை தன்னுடனே அழைத்து சென்றிருந்தார். ஆகவே விருந்தோம்பல் என்றது அவருக்கு ஒரு நாள் மட்டும் நடந்திருக்க சந்தர்ப்பம் இல்லை. என்ன சொல்ல, அவரோட அவரோட இருக்கக்குள்ள திரும்ப அடுத்த நாளும் சாப்பிடுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கும் தானே. இது ஒரு உண்மையிலே என்னன்னு சொன்னால் ஆஹ் சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு தமிழ்ல ஒரு பழமொழி இருக்குது, வாலை விட்டுட்டு தும்ப பிடிக்கிறதுன்னு சொல்லி. இப்ப இன்றைக்கு இந்த திராவிடம் என்ன செய்யுதுன்னு சொன்னால், திராவிட மாயை என்ன செய்யுதுன்னு சொன்னா, வாலை விட்டுட்டு தும்ப பிடிக்குது. அண்ணன் சீமானவர்கள் பிடிச்சு கொண்டு போறது தமிழ் தேசியத்தை. ஆனால் இவர்கள் பிடிச்சு கொண்டு போறது seeman சாப்பிட்ட சாப்பாட்டை. அந்த சாப்பாடு செமிச்சு கனகாலம் ஆச்சு. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்த முப்பத்தஞ்சு லட்சம் பேரோ, இனிமேல் வாக்களிக்க போற கோடிக்கணக்கான பேரோ, யாருமே சீமானவர்கள் தலைவருடைய விருந்தோம்பலுக்கு உட்பட்டார் என்றதுக்காக வாக்களிக்கவில்லை. அவர்கள் வாக்களித்தது இன்றைக்கு தலைவர் அவர்களால அவருக்கு ஒரு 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 ஞானம் பெற்று அண்ணன் seeman அவர்கள் இன்றைக்கு முன்வச்சு கொண்டிருக்கிற தமிழ் தேசிய தத்துவத்தை ஏற்றுக்கொண்டுதான் அவர்கள் வாக்களிக்கிறார்களே தவிர, இந்த திராவிட மாயை போலி பிரச்சாரம் செய்வது போல அவருக்கு வழங்கப்பட்ட உணவு உணவுக்காகவோ அல்லது உபசரிப்புக்காகவோ அல்லது எடுத்துக்கொண்ட பணத்துக்காகவோ அல்ல என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
இப்போ நீங்க சொல்வது போல மேதகு அவர்களுக்கும் திரு seeman அவர்களுக்கும் அந்த சந்திப்பு உண்மை, அதன் பிறகு அது நடந்த விருந்தோம்பல், அங்க நடந்த எல்லாமே உண்மை என்கிற பட்சத்தில் இப்போ வந்து அது எல்லாமே பொய், அது எதுவுமே ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற மாதிரியான சூழல் இங்க தமிழகத்துல கிரியேட் பண்ணப்படுறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
என்னன்னு சொன்னால் seeman அவர்களுடைய கருத்து மிக மிக ஆணித்தரமா இருக்கு. தமிழ் தேசியத்தின் தமிழ் தேசியத்தின் இலக்கை அடைகிற வெற்றி படிகள்ல அவர் ஏறி போய் கொண்டிருக்கார், பாதிக்கு மேலே ஏறிட்டார். அப்ப அவருடைய கருத்து கருத்தாயுதம், அந்த அறிவாயுதத்தை எதிர்கொள்ளக்கூடிய எந்த ஆயுதமும் இந்த திராவிட மாயைட்ட இல்லை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு தமிழ் தேசியவாதிகளாக நிற்கக்கூடிய அண்ணன் seeman அவர்கள் வந்து ஒரு ஒரு நீண்ட ஒரு நெடிய லட்சியத்துல நிற்கிறார். ஆனால் இந்த திராவிட மாய என்னத்துக்கு நிற்கின்றா? பணத்துக்காக, அடுத்தவனை சுரண்டி பிழைக்கிறதுக்காக மட்டும் நிக்குது. அப்ப இந்த பணத்துக்காக நிக்கிறவர்கள்ட்ட கருத்து இருக்காது. அது இப்ப அண்மையில இவர் அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்கள் இருந்து கதைச்சு கொண்டிருக்கிற முறையிலேயே உங்களுக்கு தெரியும் அவருடைய அந்த கருத்து தெளிவு. அவர் நான் தமிழரோட நிக்கக்குள்ள எப்படி ஒரு தெளிவான கருத்துக்களை கதைச்சு கொண்டிருந்தார். இப்ப அவர் பணத்துக்காக புலம்புறதை பார்க்கும் பொழுது உண்மையில வேடிக்கையா இருக்கு. சோ அப்ப அந்த வகையில கருத்துக்களை எதிர்கொள்ள முடியாத நிலை வரும் பொழுது எதிர்த்தரப்புல இருக்கிறவன் சேறு வாரி அடிப்பான். ஒருத்தனை கருத்தால வெல்ல முடியாத பொழுது சேரடிப்பதைத்தான் எதிரி மேற்கொள்ளுவான். அந்த கடைசி கட்டத்துக்கு திராவிட மாயை வந்துவிட்டது. ஆகவேதான் இந்த சேரடித்தலை செய்து கொண்டிருக்குது. என்ன வேற வழி இல்லை. seeman அவர்களை கருத்தியலா வெல்லணும்டா இவட்ட கருத்து இருக்கணும். இவட்ட என்ன கருத்து இருக்கு? திராவிடம், இப்ப திராவிட நான் நான் திராவிட மாயன்று தான் அழைக்கிறேன். திராவிட தேசியம் என்றோ கோட்பாடு எதுவுமே இல்லை. சரி, திராவிட மாயைக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்டா ஒருத்தர் நாலஞ்சு பெண்களோடு செல்லலாம், அல்லது பெண்கள் நாலஞ்சு ஆண்களோடு செல்லலாம். இதைத்தான் சொல்லியிருக்கிறார். இதுதானே திராவிட தேசியம். அது தேசியத்துல சொல்லப்படுறதும் அதுதான். அந்த இன்றைக்கு திராவிட தேசியத்துல வாழ்ந்து காட்டிய தலைவர்களை எடுத்து பாருங்க, கலைஞர் கருணாநிதியை எடுத்து பாருங்க, அன்பழகன் அவர்களை எடுத்து பாருங்க, இப்படி பெரியார் அவர்களை எடுத்து பாருங்க, ஈவேரா அவர்களை. அப்ப அதுபோல அந்த அவர்கள் அவர்களுடைய தத்துவமும் அதுதான், அவர்கள் வாழ்ந்து மக்களுக்கு காட்டிய வழியும் அதுதான். அப்ப அதுக்குள்ள ஒன்றுமே இல்லை, மிக கேவலமான நச்சு விதைகள் மட்டுமே அந்த மாய தோற்றத்துக்குள் இருக்கிறது. அந்த மாயக்குள்ள விழவிடாம இன்றைக்கு seeman அவர்கள் தமிழ் தேசியத்தை மிக மிக நேரிய பாதையில கொண்டு போய்க்குள்ள அவைகிட்ட வேற கருத்துக்கள் ஒன்றும் இல்லை, சேரடிப்பதை தவிர வேறு வழி இல்லை. ஆகவே கொஞ்சம் பேரை காசுக்கு பிடிச்சு கொண்டு வந்து இப்ப இன்றைக்கு இந்த சந்தோஷ் அவர்கள் மாதிரி ஆக்களை கூட்டி கொண்டு வந்து வச்சு, மற்றது என்ன பேர் கார்த்திக் மனோகரன் போன்ற ஆக்களை விலை பேசி அவர்களை வச்சு இப்படியான சேரடிப்புகளை மட்டும்தான் இவர்களால செய்ய முடியுமே தவிர ஒரு பொழுதும் தமிழ் தேசியத்தை இவர்களால் வெல்ல முடியாது. அது தமிழ் தேசியம் இப்ப இன்றைக்கு இவர்கள் இந்த சேரடிப்பு நடவடிக்கை செய்யக்குள்ளேயே எங்களுக்கு தெரியுது தமிழ் தேசியம் ஆல்ரெடி வந்துட்டு இஸ் வெற்றி வெற்றி படியில் ஏறி.
உங்களுடைய காணொலியில ஒரு காணொலியில சொல்லியிருந்தீங்க, seeman அவர்கள் வந்தது போராளிகள் நிறைய பேருக்கு தெரியும், அவர் வந்து கருத்தரங்கு நடத்தினது நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் ஏன் எல்லாரும் மௌனமா இருக்கீங்க, ஏன் யாரும் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தீங்க. அதற்கு என்ன காரணம்?
சொன்னால் உண்மையில நிறைய பேருக்கு இந்த விடயங்கள் தெரிந்த பொழுதும் இவற்றை கதைச்சால் இவர்கள் என்னன்னு சொன்னால் எங்கட கூடுதலான முன்னாள் போராளிகள் வெளிநாடுகள்ல இருக்கிறவர்கள் தாயகத்துக்கு போக முடியாத ஒரு சூழல் இருக்கு. அங்க போனால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்ற பிரச்சனை இருக்கு.
அவர்கள் அப்ப எங்கட தாய் நிலம் மாதிரியே இருக்கக்கூடிய உண்மையிலேயே எங்கட தாயகம் தமிழகம், தமிழ்நாடு. அப்ப அந்த தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அவர்களால போய் வரக்கூடிய ஒரு சூழல் ஒன்று இருக்கு. அப்ப தமிழ்நாட்டுக்கு வரும் பொழுது தங்களுக்கு சட்ட சிக்கல்கள் ஏற்படும், இவர்கள் தங்களை கைது செய்யக்கூடும் என்ற பயம் அவர்கள் மத்தியில இருக்குது. ஏன்னு சொன்னால் ஆஹ் ஈழத்துக்கும் போக முடியாது, அதே நம் தமிழ்நாட்டுக்கும் போக முடியாது என்ற ஒரு சூழல் ஏற்பட்டால் அவர்கள் இந்த குளிருக்குள்ள இந்த வெள்ளை இனத்தவர்கள் வாழக்கூடிய ஐரோப்பிய நாட்டுல மட்டுமே வாழ்ற ஒரு சூழலை அவர்கள் விரும்பவில்லை. ஆகவேதான் அந்த ஒரு ஒரு விதமான பதற்றம். என்னுடைய கருத்துக்களை சொன்னால் நான் அங்க போக முடியாது, என்னுடைய எங்களுடைய தமிழ்நாட்டுக்கு கூட நாங்கள் போக முடியாத சூழல் ஏற்பட்டு விடும் என்ற பயத்தின் காரணமாக அவர்கள் ஒதுங்கி இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திருப்ப வரவழைக்கின்றார்கள். என்னன்னு சொன்னால் ஒரு கட்டம் வரைக்கும் தான் பயம். என்ன சொல்லுவாங்க, என்ன தலைக்கு மேல தலைக்கு மேல போட்டதுண்டா சான் போனா என்ன, முளை போனா என்ன என்ற கட்டத்துக்கு வந்துட்டு. என்னன்னு சொன்னா இதுக்கு மேல நாங்க விட்டுட்டு இருக்கலாது, தமிழ் தேசியத்தை இவங்க இப்படி அடிச்சு சிதைக்கிறதுக்கு நாங்க விடையலாதன்ற உணர்வு ஒவ்வொரு புலம்பெயர் தமிழர்கள்ட்டையும் முன்னாள் போராளிகள்கிட்டையும் தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்கள்ட்டையும் இப்ப உருவாகிட்டுது. அது இந்த வெளிப்பாடு தான் இப்ப நிறைய பேர் இப்ப இன்றைக்கு நாளைக்கெல்லாம் நிறைய காணொலிகள் வரும், நிறைய காணொலிகள் பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்குது எனக்கு தெரியும். இன்னும் இன்றைக்கு நாளைக்கெல்லாம் தொடர்ச்சியாக நிறைய காணொலிகள் வெளியாகி கொண்டிருக்கும் என்றதை நான் தெரிவித்துக் கொள்றேன்.
இப்போ இந்த விவகாரத்துல ஒரு ஈழத்தமிழரா நீங்க சொல்ல விரும்புறது என்ன சார்?
நாங்கள் என்ன நாங்கள் ஒரு ஒரு ஈழத்தமிழராக இந்த தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கணும், ஆஹ் எங்கள் எங்களுக்கான ஒரு தமிழ் தேசிய விடுதலையை அடையணும் என்ற நோக்கத்துல போராடினாங்கள் என்ற முறையில எங்களுடைய தாய் தமிழ் உறவுகளுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிற விடயம் என்னன்னு சொன்னால், seeman அவர்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு இறுதி நம்பிக்கை, தமிழ் தேசிய தமிழ் தேசிய விடுதலை சாத்தியப்பட வேணும். எங்களோட தாய் நிலத்துல தமிழ் தேசிய விடுதலை சாத்தியமாகணும் என்று சொன்னால் அது இப்போதைக்கு, அதாவது இப்போதைக்கு இல்ல, இந்த இந்த ஆங்கிலேயர்களிடமிருந்து விடுதலை பெற்றதுக்கு பிறகு ஒரு பேரெழுச்சி கொண்ட தமிழ் தேசியத்தை இன்றைக்கு நிறுவி இருக்கிறது seeman அவர்கள் மட்டும்தான், நாம் தமிழர் கட்சி தான். ஆகவே இந்த எழுச்சியை அணைஞ்சு போக விட்டுறாதீங்கோ. ஏன்னு சொன்னால் அந்த வாக்கு என்ற ஆயுதம் உங்களோட கையில தான் இருக்குது. ஆகவே தயவு செய்து அனைத்து தமிழக தமிழர்களும் தமிழ்நாட்டு தமிழர்களும் இதை நீங்கள் கவனிச்சு கொள்ளணும். திராவிடம் என்ற மாயை உங்களை விழுங்க விட்டுறாதீங்கோ. அது விழுங்கினது என்ற பலன்தான் இன்றைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியா பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பொள்ளாச்சி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி டங்ஷன் பிரச்சனை என்றாலும் சரி, பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை என்றாலும் சரி, தொடர்ச்சியாக தமிழர்களை வந்து அடக்கி ஒடுக்கி ஆள்றதுக்கு தான் இந்த திராவிட மாய வெளிக்கிடும். ஆகவே தமிழ் தேசியம் வெல்ல வேணும், தமிழ் தேசியம் வந்து எங்கட தாய் நிலத்துல நிறுவப்பட வேணும், தமிழ் தேசிய ஆட்சி அங்க மலர வேணும். ஆகவே தமிழர்கள் அனைவருமாக சேர்ந்து நாம் தமிழர் கட்சியுடைய கரங்களை, அண்ணன் சீமானுடைய கரங்களை பரம் பலப்படுத்த வேணும் என்றதான் எங்களுடைய ஒவ்வொரு ஈழத்தமிழர்களுடைய நோக்கமாக இருக்கு. அதுதான் நாங்கள் உங்கள்ட்ட அன்போட வேண்டிக் கேட்டுக் கொள்றோம். தயவு செஞ்சு அவருக்கு உங்களோட வாக்குகளை வழங்கி எங்களோட தமிழ் தேசியத்தை வெல்ல வைங்கன்றதுதான் நாங்கள் இருகரம் ஏந்தி கேட்டுக்கொள்றோம்.
ஓகே சார், இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.